Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அடுத்த ஓனாங்குட்டை கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயம் செய்து வரும் ராமசாமி. இவர் இன்று அதே பகுதியில் உள்ள காப்புக்காட்டில் தனது ஆடுகளை மாடுகளையும் மேய்த்துக் கொண்டிருந்த பொழுது சற்று இளைப்பாற நினைத்துள்ளார். அப்பொழுது திடீரென துப்பாக்கி குண்டு அவர் வயிற்று பகுதியிலும் தொடை பகுதியிலும் பாய்ந்து பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் தனது கைபேசி மூலமாக உறவினர்களுக்கு அங்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தகவல் அறிந்த பொதுமக்கள் அவரை மீட்டு வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதா என்ற கோணத்தில் பேர்ணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குண்டடிப்பட்ட ராமசாமி தற்பொழுது மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவருக்கு தற்பொழுது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. காப்புக்காட்டில் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த விவசாயி மீது திடீரென துப்பாக்கி குண்டு பாய்ந்த சம்பவம் பேர்ணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இப்பகுதியில் தொடர் நடவடிக்கைகளாக வனவிலங்குகளை, அதாவது காட்டுப்பன்றி, மான், முயல் போன்றவர்களை வேட்டையாடுவது தொடர்கதையாகி வருகின்றது. மேலும் இது போன்ற காப்பு காட்டுகளில் விலங்குகளை கண்காணிக்கும் வைக்கப்படும் கேமராக்களை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுவாக எழுந்துள்ளது. மேலும் அனுமதியின்றி துப்பாக்கி வைத்திருப்பவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து துப்பாக்கிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் அப்பகுதி மக்களிடையே வலுவாக எழுந்துள்ளது. இந்த சம்பவம் வேலூர் மாவட்டத்தில் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.